Hi viewers, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். குக்கரில் டக்குன்னு செஞ்சிடலாம். ஒர்க்குக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் கட்டுறவங்களாம் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க. வாங்க இப்போ நான் எப்படி செஞ்சுருக்கேங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். இது நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, பிரியாணி இலை சேர்த்து அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா கலர் மாறி வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வெந்து வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு தயிரையும் சேர்த்து இதை வதக்கிக்கிறேன். இப்போ இது கூட வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். நான் ஈவனாக ஒரே மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு கேரட், அரை கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு, அரை கப் அளவுக்கு பீன்ஸு, அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி. இது எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த காய்கறிகளோட நம்ம மசாலா பொருட்களை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இந்த எல்லா மசாலாக்களையும் ஒரே அளவாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இதை நம்ம கிளறி விட்டுக்கலாம். நான் வந்து பிரியாணிக்கு ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸை பொறுத்த வரைக்கும் மெஷர்மெண்ட் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை பங்குக்காக தான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு தண்ணி அளவு. நான் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு த அரிசி எடுத்து கழுவி ஆல்ரெடி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு கிளாஸ் அளவு பாஸ்மதி ரைஸுக்கு மூணு கிளாஸ் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ வெந்துட்டுருக்க இந்த காய்கறிகளோட மூணு கப் அளவுக்கு தண்ணியை நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட உப்பும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருந்த அரிசியை இப்போ இதோடு நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு உப்போட அளவை செக் பண்ணிக்கோங்க. உப்போட அளவு வந்து கொஞ்சம் கரிக்கிற மாதிரி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் பிரியாணி வெந்து வேகிறப்ப நம்ம கரெக்டான பதத்தில் வந்திருக்கும். உப்பு அளவு மட்டும் செக் பண்ணிவிட்டு இதை ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடியை போட்டு அதில் விசில் ப்ரெஷர் வச்சு நம்ம ஒரு விசில் முழுசாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்குனோம்னா, மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்குனதுக்கப்புறம் ஸ்டீம் தானாக இறங்குற வரைக்கும் விட்டுடுங்க. அந்த ஸ்டீம் வந்து ப்ரெஷர்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி நல்லா வெந்து வந்திருக்கும். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா உதிரி உதிரியாக சூப்பர் எம்மியான டேஸ்டான ஒரு வெஜிடபிள் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த கலர் டெக்ஸ்சர்லாம் பாருங்கள், ரைஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு வெந்து வந்திருக்கு. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப சூப்பர் சாட்டிஸ்ஃபைடாகவும் இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you all.